சோத்திரம், சோத்திரம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அற்புதமான காலவேளைக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருடைய நாளிலே தேவ சமூகத்திலே வந்து தேவனை ஆராதிக்க மகிமைப்படுத்த எங்களுக்கு நீ பாராட்டிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், எல்லா தடைகளையும் நீக்கி போடும். ஆறு முதல் முடிவு வரை இந்த ஜெபங்களை கர்த்தர் தலைமை தாங்கி பொறுப்படுத்த ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. Praise God. ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருடைய நாமத்தை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். தூய தேவனை துதித்திடுவோம் என்கிற பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்தலாம். தூய தேவனை துதித்திடுவோம், நேயமாய் நம்மை நடத்தினாரே. ஓய புகழுடன் கீதம் பாடி தினம் போற்றிய பணிந்திடுவோம். அல்லேலூயா. ஓய புகழுடன் கீதம் பாடி தினம் போற்றிய பணிந்திடுவோம். கடந்திட்ட நாட்களில் அவர் கரங்கள் கனிவுடன் நம்மை அரவணைத்து, கடந்திட்ட நாட்களில் அவர் கரங்கள் கனிவுடன் நம்மை அரவணைத்து, நம் கால்களை கண்மலையின் மேல், நம் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்திய நிதம் நம்மை வழி நடத்தோ, நிறுத்திய நிதம் நம்மை வழி நடத்தோ. தூய தேவனை துதித்திடுவோம், நேயமாய் நம்மை நடத்தினாரே. ஓய புகழுடன் கீதம் பாடினேன் போற்றிய பணிந்திடுவோம். அல்லேலூயா. ஓய புகழுடன் கீதம் பாடினேன் போற்றிய பணிந்திடுவோம். யோர்தானை போல் வந்த துன்பங்களை இயேசுவின் பலன் கொண்டு கடந்து வந்தோம். யோர்தானை போல் வந்த துன்பங்களை இயேசுவின் பலன் கொண்டு கடந்து வந்தோம். அவர் கரத்தை பிடித்து கொண்டே, அவர் கரத்தை பிடித்து கொண்டே பரிசுத்த பாதையில் நடந்திடுவோம், பரிசுத்த பாதையில் நடந்திடுவோம். தூய தேவனை துதித்திடுவோம், நேயமாய் நம்மை நடத்தினாரே. ஓய புகழுடன் கீதம் பாடினேன் போற்றிய பணிந்திடுவோம். அல்லேலூயா ஓயா புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். கழுகுக்கு சமமாய் நம் வயது திரும்பவும் வாழ வயதாகும். கழுகுக்கு சமமாய் நம் வயது திரும்பவும் வாழ வயதாகும். புது நன்மையால் புது பலத்தால், புது நன்மையால் புது பலத்தால் நிரப்பிய நம் வாயும் திருப்தியாகும். நிரப்பிய நம் வாயும் திருப்தியாகும். தூய தேவனை துதித்திடுவோம். நேகமாய் நம்மை நடத்தினாரே. ஓயா புகழுடன் கீதம் பாடினோம் போற்றிய பணிந்திடுவோம். அல்லேலூயா ஓயா புகழுடன் கீதம் பாடினேன் போற்றிய பணிந்திடுவோம். தாவீது கருளின மாக்கிருபை தாசர நமக்குமே தந்திடுவார். தாவீது கருளின மாக்கிருபை தாசர நமக்குமே தந்திடுவார். எலிசாவை போல் இரு மடங்கு, எலிசாவை போல் இரு மடங்கு வல்லமையால் நம்மை அபிஷேகிப்பார். வல்லமையால் நம்மை அபிஷேகிப்பார். தூய தேவனை துதித்திடுவோம். நேகமாய் நம்மை நடத்தினாரே. ஓய புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். அல்லேலூயா ஓய புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். நலமுடன் நம்மை இதுவரையோ கர்த்தரின் அருள் நிறுத்தியது. நலமுடன் நம்மை இதுவரையோ கர்த்தரின் அருள் என்றும் நிறுத்தியது. கண்மணி போல் கடைசி வரை, கண்மணி போல் கடைசி வரை காத்திடும் கர்த்தரை போற்றிடுவோம். காத்திடும் கர்த்தரை போற்றிடுவோம். தூய தேவனை துதித்திடுவோம். ஏகமாய் நம்மை நடத்தினாரே. ஓயா புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். அல்லேலூயா ஓயா புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். அல்லேலூயா.
ஓய புகழோடு கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். ஓய புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். ஹல்லேலூயா ஓய புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். தூய தேவனை துதித்திடுவோம். சிநேகமாய் நம்மை நடத்தினாரே. ஓய புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். ஹல்லேலூயா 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 ஓய புகழுடன் கீதம் பாடிது போற்றிய பணிந்திடுவோம். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. ஓ ரபாரா சந்தலரி வனரி சந்தரா. ஓ ஜீசஸ் நேம், ஹல்லேலூயா. நலமுடன் இதுவரை நடத்தின தெய்வம் இன்னமும் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். சந்தலரி பாலரா பாகாபாரா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ ரிபாலரபா ஷாலபா டானா ரிகாலபா ரியரபா. ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்று நம்மோடு இருக்கும் இம்மானுவேலே. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்று நம்மோடு இருக்கும் இம்மானுவேலே. இம்மட்டும் இனிமேலும் எந்தன் நேசர், இம்மட்டும் இனிமேலும் எந்தன் நேசர். என்னுடையவர் என் ஆத்மநேசரே, என்னுடையவர் என் ஆத்மநேசரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவரே இயேசு, இயேசு, இயேசு. அவரே இயேசு, இயேசு, இயேசு. கன்மலையும் கோட்டையும் துணையுமானவர், ஆற்றி தேற்றி காத்திடும் தாயுமானவர். கன்மலையும் கோட்டையும் தாயுமானவர், ஆட்டி தேற்றி காத்திடும் தாயுமானவர், என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா, என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா. என்னுடையவர் என் ஆத்மநேசரே, என்னுடையவர் என் ஆத்மநேசரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவரே சோ இயேசு இயேசு, அவரே சோ இயேசு இயேசு. கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேச ரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசுராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசுராஜா. என்னுடையவர் அன்பு ரட்சகர், என்னுடையவர் என் அன்பு ரட்சகர். அழகானவர், அருமையான, இனிமையானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், அருமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவரே சோ இயேசு இயேசு, அவரே சோ இயேசு இயேசு, அவரே சோ இயேசு இயேசு, அவரே சோ இயேசு இயேசு, அவரே சோ இயேசு இயேசு. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவரே சோ இயேசு இயேசு, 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 அவரே சோ இயேசு இயேசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரபரதன ரிகதர வஷல ரபதன. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹalleluya. ஷலபரதினரகதரபஷரா. ஹalleluya. சிந்தரமினரபஸ்யாதுனரா. ஹalleluya. ஷலபரதினி. காலைதோறும் ஐயா உங்க கிருபை புதியதே, புதியதே, புது கிருபையே, புது கிருபையே. Thank you Lord. ஹalleluya. காலைதோறும் உம்முடைய கிருபையானது புதிதாயிருந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கட்டவிழ்த்து கொடுக்கிற உம்முடைய அன்புக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக thanks பண்றோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். Jesus name. ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்துள்ள நேரங்களை உம்முடைய அன்பு கரங்களை ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எங்கள் இப்பொழுது ஸ்தோத்திரம் நாம் 16வது சங்கீதத்தை இப்பொழுது நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 16. இதுவரைக்கும் நாம சங்கீதம் 16 பின்னணியுடன் தியானித்ததில்லை. இதுதான் முதல் முறையாக நம்ம தியானிக்கிறோம். ஆகவே சங்கீதம் 16வது சங்கீதத்தை இப்பொழுது நாம் படிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் 16 எடுங்க, சங்கீதத்தை எடுங்க, சீக்கிரம் எடுங்க, டக்குன்னு. ஹalleluya. ஸ்தோத்திரம். இது வந்து ஸ்தோத்திரம். இந்த சங்கீதம் ஒரு வித்தியாசமான சங்கீதமாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். இந்த சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பு இருக்கிறது. பொறுப்ப நதி சங்கீதம் என்று, கீதங்கள், பொறுப்ப நதி கீதங்கள் என்று. ஸ்தோத்திரம். இந்த சங்கீதத்துக்கு ஒரு தலைப்பு வைத்திருக்கிறார்கள். பொறுப்ப நதி என்கிற ஒரு தலைப்பு இந்த சங்கீதத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து இந்த சங்கீதத்திலே சில காரியங்களை நாம் பார்க்கலாம். அடுத்தது பொன் எழுத்துக்களால் எழுதப்பட்ட சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது தேவனுடைய ஆலயத்திலே பொன் எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். இந்த சங்கீதமானது அவ்விதமாக காணப்படுகிறது. ஆகவே சங்கீதம் தாவீது எழுதின மிக்தாம் என்னும் பொற்பனரி சங்கீதம். ஸ்தோத்திரம். ஆகவே இந்த மிக்தாம் என்னும் பொற்பனரி அந்த சங்கீதத்திலே நாம் என்னை கீதங்கள் என்கிற இந்த சங்கீதத்தை இப்பொழுது நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பாக இதை வாசிப்போம். நம்ம எப்படி வாசிக்க போகிறோம்? முதலாவது ஒரு வசனத்தை போதகர் வாசிக்கும் பொழுது 2, 3 விசுவாசிகள் வாசிக்க, 4, 4லிருந்து 9 போதகர் வாசிக்க, அப்புறம் 10லிருந்து 11 விசுவாசிகள் வாசிக்க. ஸ்தோத்திரம். இப்போ நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 16வது சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. முதல் போதகர் விசுவாசிகள் வாசிக்க வேண்டிய சங்கீதம் 2, 3, 10, 11. ஸ்தோத்திரம். இதை நீங்கள் விசுவாசிகள் வாசிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். சொல்லுங்க பார்க்கலாம். இது 2, 3, அடுத்தது 10, 11. விசுவாசிகள் வாசிக்க வேண்டிய சங்கீதம். ஸ்தோத்திரம். மீதி இப்பொழுது நாம் வாசிக்க ஆரம்பிக்கிறோம். Praise God. Hallelujah. தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன்.
என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர். என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல், பூமியிலுள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகத்துவவான்களுக்கும் அது வேண்டியதாயிருக்கிறது என்று சொன்னாய்.
அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்தபான பலிகளை நான் செலுத்த மாட்டேன். அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்க மாட்டேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். காலங்களில் உள்ளிந்திரியங்களே என்னை உணர்த்தும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும்.
பாதாளத்தில் விட்டீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவைக் காணவிட்டீர். ஜீவமார்க்கத்தை எனக்கு வெளிச்சப்படுத்தினீர். உமது சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலதுபாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
Praise God. வாசிக்கப்பட்ட சங்கீதத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சங்கீதத்திலே நாம் வாசித்தது போல இந்த சங்கீதத்தை வலியுறுத்தி இங்கே அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 25 26 வசனங்களை படிக்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 25 26. சீக்கிரம் படிங்க. இதுல எழுதப்பட்டிருக்கிறா, படிங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 25 26 வசனங்களை இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நான் வாசிக்கிறேன். அடுத்தது 27 28 வசனங்களை விசுவாசிகள் வாசிக்கலாம். ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடபடிகள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ரத்தம் ஜெயம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எடுத்துட்டீங்களா? ரெண்டாம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 25 26 நான் வாசிக்கிறேன். 27 28 நீங்க வாசிக்கலாம். அடுத்தது 30 31 வந்து எல்லாரும் சேர்ந்து வாசிக்க வேண்டும். இந்த வசனங்களை வாசித்து தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துவோம். ஸ்தோத்திரம். 25 26. ஸ்தோத்திரம். அவரை குறித்து தாவீது, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறார். அதனாலே என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கி இருக்கும்.
என் ஆத்துமாவை பாதாளத்தில் விட்டீர், உம்முடைய ஜீவமார்க்கத்தை எனக்கு தெரியப்பண்ணினீர். உம்முடைய சந்நிதியிலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்கிறான்.
சேர்ந்து வாசிப்போம். அவன் தீர்க்க